வணக்கம் மோகன்ராஜ் சார்.
ஆ வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
சார், தமிழ்நாடு tasmac விற்பனையாளர் சங்க மாநில செயலாளராக இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
தொடர்ச்சியாக இப்போ இன்னைக்கு நாலாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கீங்களா, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா சார்?
சார், இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வருஷமாக இந்த டாஸ்மாக்கில் வந்து வேலை செய்கிறோம்.
ம்.
இருபத்தி மூணு வருஷமாக வேலை செய்கிற எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தாறாயிரம் பேர் ரெண்டாயிரத்தி மூணில் நாங்கள் பணிக்கு சேர்ந்தோம்.
ம்.
முப்பத்தி ஆறாயிரம் பேரில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணில் ஒரு பங்கு இறந்து போயிட்டாங்க. பல்வேறு துன்பங்களுக்கு துயரங்களுக்கு ஆளாகி இரவு இப்போ வந்து இறந்து போயிட்டாங்க.
ம். ம்.
இப்போ இருபத்தி நாலாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க.
ம்.
இதில் ஒருத்தர் கூட இன்ன வரைக்கும் பணி நிரந்தரம் வழங்கலை இந்த tasmac நிர்வாகம்.
ம்.
இது ஒரு சாதனையாகவே சொல்லலாம். எந்த ஒரு துறையிலையும் இது வரைக்கும் இருபத்தி மூணு வருஷமா தற்காலிகமாக தொழிலாளர்களை வைக்க முடியும்னா இது இந்த தா tasmac துறை தான் சார்.
ம். இல்ல, இப்போ தேர்தலே வாக்குறுதியாக கொடுத்துருந்தாங்க திமுக அரசு சார். பத்தாண்டுக்கு மேல வந்துட்டு ஒப்பந்த ஊழியர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களை வந்துட்டு பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக
இப்ப அந்த வாக்குறுதி நிறைவேற்றலையா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ம மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அவருடைய தேர்தல் வாக்குறுதி நூற்றி ஐம்பத்தி மூன்றில் தெளிவாக சொல்லியிருந்தார், அரசு துறையில் பத்தாண்டுகள் பணிபுரியும் தற்காலிக ஊழியர்களை வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பணிநிரந்தரப்படுத்துவோம்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அப்படி சொல்லி தான் இன்றைக்கி வந்து அவங்க ஓட்டு கேட்டாங்க. அதனால தான் எல்லாருமே ஓட்டு போட்டாங்க, அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஆட்சி முடியும் தருவாயில் இருக்குது.
ம்.
ஆட்சி முடியும் தருவாயில் நாங்கள் வாக்குறுதியை வந்து சும்மா தான் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு மா சுப்பிரமணியன் அமைச்சர் கூட என்ன சொல்கிறாருன்னா, தற்காலிக ஊழியர்லாம் வந்து போராட்டம் பண்ணுறது ஃபேஷன் ஆயிடுச்சு அப்படின்ட்டாரு.
ம்.
அப்போனா ஃபேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாருன்னா இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் எங்கள் சங்கத்தில்.
ம்.
ஏன்னா அப்போ மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அவருக்கு தெரியாமையா தற்காலிக ஊழியர்களை வந்து பணி நிரந்தரம் பண்ண முடியாது அப்படின்னு தெரியாமல் போயிட்டு அவர் வந்து தேர்தல் வாக்குறுதியில் சேர்க்க முடியுமா?
ம். ம்.
தேர்தல் வாக்குறுதியை அவர் கொடுக்க முடியுமா? அப்போ தற்காலிக ஊழியர்களை வந்து பணி நிரந்தரப்படுத்தணும் சட்டமே இருக்குது சார். ஒரு தொழிலாளி இரண்டு வருடங்கள் தொடர் வருடங்களில் நானூற்றி எண்பது நாள் அவர் வேலை செஞ்சாருன்னா அவரை பணி நிரந்தரப்படுத்தணும்னு சட்டம் சொல்லுது.
ம். ம்.
அப்போ சட்டம் அப்படி இருக்கும்போது சட்டத்தை நாங்கள் மதிக்க மாட்டேன், இப்போ போராடுறவங்களாம் ஃபேஷன் சொல்லி மா சுப்பிரமணியன் சொல்றாரு. இது வந்து அந்த அரசுக்கு வந்து கெட்ட பேரை ஏற்படுத்தும் விதமாக தான் அவர் சொல்றதா நாங்கள் நினைக்கிறோம் சார்.
ம். இப்போ நீங்க நாலாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கீங்க. உங்களுடன் பேச்சுவார்த்தை என்று நடந்திருக்கா சார்? உங்களோட கோரிக்கை எதுவும் சென்று அடைஞ்சுதாங்க மேலிடத்துல?
நாங்கள் வந்து தொடர் போராட்டத்தை வந்து கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே நோட்டீஸ்லாம் போட்டு சொல்லிட்டோம்.
ம்.
அதன் அடிப்படையில் வந்து tasmac நிர்வாக மேலாண்மை இயக்குனர் வந்து எங்களை சந்தித்து கேட்டார், எங்கள் குறைகளை கேட்டார்.
ம்.
நாங்கள் சொன்னோம். அவரும் வந்து நான் வந்து அமைச்சரோட சந்தித்து பேசிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒன்றாம் தேதியிலேருந்து எங்களுடைய தொடர் போராட்டத்தை அறிவித்து போராட்டம் பண்ணும்போது பொது மேலாளர் tasmac நிர்வாகத்தோட பொது மேலாளர் எங்களை அழைச்சி கோரிக்கை கேட்டார்.
ம்.
அவர் என்ன சொன்னோம், அவர் என்ன சொன்னார்னா, நாங்கள் இந்த கோரிக்கையில் ஒரு முதன்மையான கோரிக்கையாக ஃபஸ்ட்டு பணி நிரந்தரம் சொன்னோம்.
ம்.
ரெண்டாவது வந்து எங்களுக்கு காலமுறை ஊதியம் கொடுக்கணும், பணி செய்யும் இடத்துல கழிப்பறை வசதி இருக்கணும்.
ம்.
அப்புறம் ஓய்வு பெறும் வயது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டுலேருந்து அறுபது ஆக்கணும்னு சொல்லியிருந்தோம்.
ம்.
இதில் இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஊழியர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய புகைச்சலையும் ஒரு மன கொதிப்பையும் ஏற்படுத்திக்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டம்.
ம். ம்.
இந்த காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டம் பார்த்தீங்கன்னா விற்பனையாளர்களை வைத்து இவங்க இந்த tasmac நிர்வாகம் செய்ய வைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா நீதிம கேட்டால் நீதிமன்ற உத்தரவுன்றாங்க. நீதிமன்றம் எந்த ஒரு இடத்துலையும் விற்பனையாளர்களை வைத்து நீங்கள் காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தை வந்து செயல்படுத்துங்கன்னு எந்த இடத்துலையும் சொல்ல.
ம்.
நாங்கள் அந்த திட்டத்தை வரவேற்கிறோம், நீங்கள் எங்களை வச்சு பண்ணாதீங்க, மாற்று வழியில் அவுட் சோர்சிங் விடுங்க, மாற்று வழியில் அந்த திட்டத்தை செயல்படுத்துங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்கிறோம்.
ம். ம்.
இது இதை வந்து பொது மேலாளர் என்ன சொன்னார்னா, வர ஒன்பதாம் தேதிக்குள்ள பிப்ரவரி ஒன்பது பத்துக்குள்ள நாங்கள் வந்து இந்த காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தை வந்து அவுட் சோர்சிங் விட்டுருவோம், அதுக்கான செயல்முறை ஆணைகள்லாம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ம். ம்.
அப்புறம் மாண்பு அமைச்சரை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு செய்கிறேன்னு சொன்னார்.
ம்.
அது இல்லாமல் இன்னொரு ரெண்டு கோரிக்கை என்ன சொன்னார்னா, இப்போ டாஸ்மாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தவறு செஞ்சுருவாங்க. சின்ன தவறு செஞ்சால் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. சஸ்பெண்ட் பண்ணவங்கள வெளியே இருப்பாங்க, போஸ்டிங் உள்ளே போட்டுருக்க மாட்டாங்க.
ம்.
அப்புறம் பனிஷ்மெண்ட்டு ஆகி உள்ளே போகிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா குடோனில் போடுவாங்க.
ம்.
இந்த குடோனில் போட்டவங்களையும் வெளியே இருக்கிறவங்களையும் நாங்கள் வந்து உள்ளே எடுத்துக்கிறோம், வேலைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அது ஒரு கோரிக்கை சொல்லியிருந்தார் சார். எங்களை பொறுத்த வரைக்கும் முதன்மையான கோரிக்கை பணி நிரந்தரம்.
ம்.
பணி நிரந்தரத்தை வந்து இருபத்தி நாலாயிரம் தொழில் இருபத்தி மூணு வருஷமாக இந்த மாதிரி இருக்கிறது.
ம்.
நாங்கள் வந்து அரசுக்கு வந்து எங்களுடைய கோரிக்கை எடுத்து இருக்குமா நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் அப்படின்னு சொன்னோம். இது பேச்சுவார்த்தை நிர்வாக லெவலில் நடந்தது.
ம்.
அமைச்சர் லெவலில் வந்து எங்களுடைய தோழமை சங்கத்தோட பேசியிருக்கிறதா ஒரு தகவல்.
ம்.
அமைச்சரோட நாளைக்கு சந்திக்கிறதா ஏதோ சொல்லியிருக்காங்க.
ம்.
அது எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியல சார்.
தமிழகம் முழுக்க கடைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, இன்னமும் tasmac தொடர்ந்து தான் இருக்கு. ஒரு பக்கம் நீங்க போராட்டம்ன்றீங்க. அது என்ன சார் அவங்களுக்கான கோரிக்கைன்றது நிறைவேத்திருக்கா வேற ஒரு சங்கத்திற்கு?
இல்லை இல்லை தமிழ்நாடு முழுக்க யார் இப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் ஒன்றாம் தேதியிலேருந்து நாங்கள் எங்கள் விற்பனையாளர் நல சங்கத்தை தொடர் போராட்டம் அறிவித்தோம்.
ம். ம்.
மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஏஐடியூசி வந்து குடும்பத்தோடு காத்திருப்பு போராட்டம் அப்படின்ற மாதிரி அவங்க அறிவிச்சிருக்காங்க.
ம்.
இப்போ வந்து இன்னைக்கு நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் வந்து கோரிக்கை ஒன்று, சங்கமாக ஏன் நம்ம ரெண்டு எல்லாருமே வந்து பிளவுபட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து டாஸ்மாக்கில் இருக்கிற அனைத்து தொழிற்சங்கமும் சேர்ந்து இன்னைக்கு போராட்டம் செஞ்சுருக்கோம் சார்.
ம். ம்.
எல்லாம் ஒரே கோரிக்கை தான்.
ம்.
இப்போ பேசுகிறாங்கன்னா எல்லாருக்கிட்டையும் வந்து அமைச்சர் எல்லாரையும் சந்திச்சு தான் பேசுவாங்க.
இப்போ டாஸ்மாக பொறுத்தவரைக்கும் எம்ஆர்பி விலையை விட பத்து ரூபாய் வந்துட்டு அதிகமா வாங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு. இந்த பத்து ரூபான்றது விற்பனையாளர்களுக்கு வருமா?
கண்டிப்பாக
இல்ல எங்க அந்த பத்து ரூபான்றது சென்றடைகிறது சார்?
சார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு இருபத்தி மூணு வருஷம் ஆகுது சார்.
ம்.
tasmac துறையில் வரலாற்றிலேயே இருபத்தி மூணு வருஷமாக வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் வந்து பத்தாயிரம் ரூபாய். எந்த ஒரு அரசு கீழ் வேலை செய்யக்கூடிய நிறுவனங்கள்ல இந்த மாதிரி ஒரு ஒரு போக்கு இருக்காது.
ம்.
இது டாஸ்மாக்கில் இருக்குது. இன்னைக்கு மேற்பார்வையாளருக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய் சம்பளம், சேல்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம், அசிஸ்டன்ட் சேல்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய் சம்பளம்.
ம்.
இன்னைக்கு இந்த பத்தாயிரம் ரூபாய் வச்சு தமிழ்நாட்டில் யாராலையும் குடும்பம் நடத்த முடியாது.
ம்.
இது போன்ற நிலைமையில தான் இன்னைக்கு tasmac நிர்வாகம் வச்சிருக்காங்க. எங்க தோழர்கள் எங்க தொழிலாளர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா பொதுமக்கள் கிட்ட கேட்குறாங்க.
ம்.
அவங்க பொதுமக்களை பொதுமக்கள் தான் இவங்களை வாழ வைக்கிறாங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபா மேலே வச்சு விற்கிறது அப்படின்றது பொதுமக்கள் தான் வாழ வைக்கிறாங்க.
ம்.
பத்தாயிரம் ரூபாய் வச்சு என்ன குடும்பம் நடத்த முடியாது. நாங்கள் என்ன கேட்குறோம்னா இந்த பத் இந்த இந்த பத்து ரூபா வந்து பார்த்தீங்கன்னா எங்களை தொழிலாளர்கள் மட்டும் எடுத்துட்டு போகல, இது இது வந்து அனைத்து மாவட்டத்தில் இருக்கிற டிஎம், எஸ்ஆர்எம், இன்னும் அவங்க tasmac ல இருக்கிற எல்லா உயர் அதிகாரிகளுக்கும் மாசம் இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி கமிஷன் போகுது.
ம். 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 ம்.
சப்போஸ் ஒரு தொழிலாளி எம்ஆர்பி விலைக்கு விற்கிறாரு அப்படின்னா அவர் நிர்வாகமும் விற்க விடுறதில்லை. அவர் என்ன பண்றாங்கன்னா மொட்டை கடிதாசி போட வைக்கிறது, அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் கால் இவங்களே வந்து வாட்ஸ்அப் செய்தியை வந்து யாரையாவது வச்சு போட வைக்கிறது, அப்புறம் ஆய்வு என்ற பேர்ல வந்து ரெய்டுக்கு வர்றது, ரெய்டு வந்து அவர் பிடிச்சி நீ வந்து எம்ஆர்பிக்கு விட்டா இதில் கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி தொழிலாளர்கள் ரத்தத்தை உறிஞ்சுறாங்க.
ம். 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 ம்.
இது அதாவது லஞ்சம் அதிகாரிங்களுக்கு கொடுக்கலனாலும் பிரச்சனை, கொடுத்தாலும் பிரச்சனை.
ம்.
இது தமிழ்நாட்டில் இந்த முழுக்க இருக்கிற டிஎம், எஸ்ஆர்எம் இவங்க எல்லாருமே லஞ்ச பேர் சார்.
ம்.
எல்லாருடைய லிஸ்ட்டும் எங்ககிட்ட இருக்கு, யார் யாருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் போகுது மற்றது அப்படின்ற லிஸ்டெல்லாம் இருக்குது சார்.
ம். மீண்டும் இணைந்து பேசுவோம். தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி நன்றி சார். ஓகே.